வணக்கம். நம்மளுடைய ANAIAPPAN திருமந்திரம் சேனலில் திருமந்திர தொடரை பார்த்து கேட்டு மகிழ்ந்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இறைவனுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடல்கள் 50 நிறைவு செய்து வேதத்தின் சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் 7 பாடல்களை நிறைவு செய்து தற்பொழுது ஆகமச் சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் உள்ள பாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அதில் முதலாவது பாடலை பார்த்து நிறைவு செய்திருக்கிறோம். அந்த முதலாவது பாடலின் உட்கருத்து என்ன என்பதை தெரிந்து கொண்டு இன்று ஆகம சிறப்பில் உள்ள அடுத்த பாடலை பார்க்க இருக்கிறோம். முதலாவது பாடல் என்ன சொல்கிறது? தன்னுடைய உடலில் பாதியாக உமாதேவியை ஏற்றுக்கொண்டுள்ள அந்த ஆதிசிவன் சக்தியுடன் சேர்ந்து யோக புருஷர்கள் 66 பேர்களுக்கு அந்த 28 ஆகமங்களை அருளி செய்தனன் என்பதுதான் அந்த முதலாவது ஆகம சிறப்பில் உள்ள பாடலினுடைய உட்கருத்து. அஞ்சனமேனி அறிவையோர் பாகத்தன் அஞ்சோடு 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66 அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. அந்த 66 யோக புருஷர்களும் ஈசனின் ஐந்தாவது முகமான அந்த ஈசானிய முகத்தில் இருந்து அந்த 28 ஆகமங்களையும் உமாதேவி தன் இடப்பாகத்தே உடைய ஆதிசிவனிடமிருந்து இருவரும் அருள கேட்டார்கள் என்பது அதனுடைய பொருள். சரி, 28 ஆகமம் இருக்கின்றன. அந்த 28 ஆகமங்களிலும் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கின்றன என்பதை இந்த இரண்டாவது பாடலில் குறிப்பிடுகிறார். 28 ஆகமங்களிலும் ஒவ்வொரு ஆகமத்திலும் 100,000 பாடல்கள் உள்ளன. பாருங்க, 100,000 பாடல்கள், 100,000 பாடல்கள் இருக்கின்றன. அப்ப 28 ஆகமங்களுக்கு சேர்ந்து 28 100,000 பாடல்கள் மொத்தம் இருக்கின்றன. அந்த 28 100,000 பாடல்களை சொல்லித்தான் வானுலகத்தில் உள்ள தேவர்கள் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பாடி பேசி புகழ்ந்து மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த 28 கோடி 100,000 பாடல்களைத்தான் நான் சுந்தர ஆகமம் என்ற திருமந்திரமாக உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று திருமூலர் இந்த இரண்டாவது பாடலில் சொல்கிறார். நீங்க 28 கோடி 100,000 பாடல்களை படிப்பதற்கு உங்களுடைய ஆயுள் காணாது என்பதை உணர்ந்த நம்ம மேல் மனிதர்கள், மனித சமுதாயத்தின் மேல் பற்றுக்கொண்ட அந்த திருமூல தெய்வம் அந்த 28 கோடி 100,000 பாடல்களினுடைய சாராம்சத்தை 3000 பாடலாக செய்து சுந்தர ஆகமம் என்ற திருமந்திர மாலையாக கொடுத்திருக்கிறேன் என்று இந்த பாடலில் சொல்கிறார். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ போன பாடல்ல எத்தனை ஆகமங்கள்னு சொன்னாரு, இந்த பாடல்ல எத்தனை ஆகமங்களினுடைய மொத்த பாடல்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மொத்த பாடல்களையும் நான் உங்களுக்கு சுருக்கி நீங்க தெரிகிறதுக்காக வேண்டி திருமந்திர மாலையாக தந்திருக்கிறேன் என்றும் சொல்கிறார். அத்தகைய சிறப்பினை கொடுக்கூடிய இந்த இரண்டாவது பாடல். அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம், அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம், எண்ணில் 20 கோடி 100 ஆயிரம், எண்ணில் 20 கோடி 100 ஆயிரம், விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர், எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே. இறைவன் அருளால் அருளப்பட்ட சிவ ஆகம பாடல்கள் அந்த 28 ஆகமங்களிலும் உள்ள மொத்த பாடல்கள் 28 கோடி 100,000 ஆகுமப்பா. அந்த பாடல்களை சொல்லித்தான் விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர், உரைத்து கொண்டு இருக்கிறார்கள். தேவலோகத்தில் உள்ள தேவர்கள், வானுலகத்தில் உள்ள தேவர்கள் அந்த 28 கோடி 100,000 பாடல்களை பாடியும் பேசியும் புகழ்ந்தும் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திருமூலர் சுந்தரநாதன் என்ற திருமூலராகிய நானும் அந்த ஆகமத்தினுடைய பொருளைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு இறைவன் எனக்கு அருள் புரிந்திருக்கிறான். பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எனக்கு முன்னால் எத்தனையோ பேர் தவங்களை ஏற்றி இருக்கிறார்கள். அவங்களுடைய தவங்கள் எல்லாம் சிறப்பானவையாக முற்றுப்பெறவில்லை. ஆனால் என்னுடைய தவத்தில் மகிழ்ந்த இறைவன் ஆதிசிவன் என்னை இந்த சுந்தர ஆகமம் என்ற திருமந்திர மாலையை செய்வதற்காக தேர்ந்தெடுத்து என்னுடைய பிறவிக்கு பெருமை சேர்த்து விட்டான்.
அப்படி நான் செய்த திருமந்திர மாலை தான் இந்த ஆகமங்களினுடைய மொத்த பாடல்களினுடைய சாராம்சமாக இருக்கிறது. நான் செய்த அந்த மொத்த திருமந்திரம் எவ்வளவு? திருமந்திர பாடல்கள் 3000. மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன் உரை செய்த 300 மந்திரம், மூலன் உரை செய்த 30 உபதேசம், மூலன் உரை செய்த 3 ஒன்றாமே. இந்த திருமந்திர மாலைக்கு 3000 தமிழ் என்ற பெயரும் இருக்கிறது. அதான் மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன் உரை செய்த 300 மந்திரம், அதுல 300 மந்திரங்களினுடைய சாராம்சம் இருக்கிறது. மூலன் உரை செய்த 30 உபதேசங்கள் இருக்கிறது. மூலன் உரை செய்த 3 ஒன்றாமே. இந்த 3000 பாடல்களும் ஒன்றுதான். இந்த 3000 பாடல்களும் அந்த 28,000 கோடி ஆகம பாடல்களினுடைய சாராம்சமாகத்தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். தமிழில் உள்ள ஒரே ஆகமம் இந்த சுந்தர ஆகமம் என்ற திருமந்திர மாலை. இதை அனைவரும் படித்து பயனடையுங்கள் என்று சொல்கிறார். இந்த 3000 பாடல்களையும் அவர் எப்படி வைத்திருக்கிறார்? 9 தந்திரங்களில் வைத்திருக்கிறார். வந்த மடம் ஏழும் மண்ணும் சன்மார்க்கத்தின், வந்த மடம் ஏழும் மண்ணும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடம் வரை தந்திரம் 9 சார்பு 3000 சுந்தர ஆகமச் சொல்மொழிந்தேனே. இதுவரை 7 மடங்கள் இந்த இறைவனுடைய சன்மார்க்க நெறியை விளக்குவதற்காக பரப்புவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் கடைசியாக வந்த மடம் திருமூல மந்திர தெய்வத்தினுடைய திருவாவடுதுறை மடம். அந்த மடத்துல வந்தவன் தான் நானு. இந்த சன்மார்க்க நெறியை பரப்புவதற்காக திருமந்திர மாலை என்ற இந்த சுந்தர ஆகமத்தை இயற்றி இருக்கிறேன். அதில் 9 தந்திரங்களை வைத்திருக்கிறேன். 9 தந்திரங்களையும் சேர்த்து 3000 பாடல்களையும் வைத்திருக்கிறேன். அதுக்கு சுந்தர ஆகமம் என்ற பெயரும் இருக்கிறது. சுந்தர ஆகமம் என்ற பெயரே அது ஆகமத்தினுடைய அருஞ்சுவையை எல்லாம் கொடுக்கக்கூடியது என்பதை உணர்த்துவதாக இருக்கக்கூடியது. அப்ப 28,000 கோடி பாடல்களினுடைய சாராம்சத்தையும் 3000 பாடல்களிலும் சுந்தர ஆகமாக திருமந்திர மாலையாக செய்து அருளியிருக்கிறார் இந்த திருமூலர் என்பதைத்தான் இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். எண்ணி நின்ற அப்பொருள் ஏத்துவன் நானே என்று கடைசி வரைக்கும் இவ்வளவு விளக்கம் இருக்கிறது. அந்த ஆகமங்கள் சிறப்புகள், அதில் இறைவனுடைய பெருமைகள், வழிபாட்டு முறைகள், கோயில் கட்டக்கூடிய முறைகள், அறநெறிகள், நீதி நிதி நிர்வாகம், முறையான இல்வாழ்க்கை, யோக நெறிகள், அஷ்டமா சித்திகள், முக்தி பெறுவதற்குரிய வழிகள் அனைத்துமே அந்த ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த ஆகமங்களில் சொல்லப்பட்டதைத்தான் எடுத்து சுருக்கி சாராம்சமாக 3000 பாடல்களாக திருமந்திரமாக சுந்தர ஆகமமாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். எண்ணி நின்ற அப்பொருள் ஏத்துவன் நானே என்று அந்த திருமூல தெய்வமே கூறியிருக்கிறார். அப்ப இந்த திருமந்திர மாலை 28,000 கோடி ஆகம பாடல்களினுடைய சாராம்சம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதான் அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 20 கோடி 100,000 விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே. அந்த ஆதிசிவனுடைய அருளால் தோற்றுவிக்கப்பட்ட 28 ஆகமங்கள், அந்த 28 ஆகமங்களினுடைய மொத்த பாடல்கள் 28 கோடி 100,000 பாடல்கள். அந்த பாடல்களை வைத்துத்தான் தேவலோகத்திலுள்ள தேவர்கள் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பாடியும் பேசியும் புகழ்ந்தும் வருகிறார்கள். நானும் அந்த 28 கோடி 100,000 பாடல்களினுடைய சாராம்சத்தை உட்பொதிந்துதான் சுந்தர ஆகமம் என்ற திருமந்திர மாலையை இந்த தமிழ் ஒரு நல்லுலகுக்கு தந்திருக்கிறேன். நீங்கள் அதை படித்து பின்பற்றி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று இந்த திருமந்திர மாலையினுடைய வழியில் நின்று, சுந்தர ஆகமத்தினுடைய வழியில் நின்று அறம்பொருள் இன்பம் வீடு பேறு அடைவதற்கு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று திருமந்திர ஆசான் திருமூல தெய்வம் சொல்கிறார். அதான் இந்த பாடல். அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 20 கோடி 100,000 விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே. மற்றும் ஒரு திருமந்திர பாடல் எடுத்துக்கொண்டு விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை மேன்மைகள் சைவ நீதி உலகெங்கும் விளங்குவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வான்மையில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.